Hi Kumar, எப்படி இருக்கீங்க?
Hi bro, நல்லா இருக்கும் ப்ரோ.
ஓகே, அனைவருக்குமான நிதி கல்வி அப்படின்ற சீரீஸ்ல நம்ம பண்ணிட்டே வரோம். போன பதிவுல ஸ்டேஜஸ் ஆஃப் ஒரு தனிநபரோட நிதி பயணத்தின் நிலைகள், 4 நிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்க. இதுல ஒரு நிதி நல ஆலோசகராக நீங்க பார்த்து எந்த ஒரு ஏரியாவை வந்து நிறைய மக்கள் விட்டுறாங்க, ஓவர்லுக் பண்றாங்க, அதனால நிறைய பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னா அந்த நாள்ல எதை சொல்லுவீங்க?
அந்த 4 ஸ்டேஜஸ் என்னன்னா நம்ம போன பதிவில் பார்த்தது லேர்னிங் ஃபர்ஸ்ட்டு, ஏர்னிங் ரெண்டாவது, அடுத்தது sharing, spending, Last வந்து லெகசி.
ஆமா, sharing, spending, sharing, spending. So இந்த நாளில் எதை ஓவர்லுக் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ நிறைய கேப் இருக்குதுன்னு பார்த்தோன்னா அந்த லெகசி லாஸ்ட் ஸ்டேஜஸில் அது வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் நிறைய பேர் கொடுக்கறதில்ல. இன்னைக்கு நேற்று நியூஸில் உயில்
அதாவது அந்த உயில் எழுதி வைக்கிறது, நாமினி போடுறது, அந்த விஷயங்களா?
எழுதி வைக்கிறது, நாமினி பண்ணுறது. இப்போது நேற்று நியூஸில் கூட பார்த்துருப்பீங்க, நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. 1 லட்சம் கோடி ரூபாய் வந்து அன்கிளைம்டு மணி இருக்குது, ஸோ நீங்கள் வந்து கிளைம் பண்ணுங்க. இப்போ இவ்வளோ பணம் எங்கேருந்து வந்திருக்கும்? யாருடைய பேரண்ட்ஸ் போட்ட பணமாக இருக்கும். அது வந்து குழந்தைங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். இந்த மாதிரி பணம் போட்டிருக்காங்க,
அந்த நாமினி எல்லாம் போடாதனால இவங்களால அதை எடுக்க முடியல.
நாமினி போட்டிருக்க மாட்டேன், லட்சம் கோடிகளில் இருக்குது.
அதே வந்து லட்சம் கோடிகள்ல இருக்கு.
இது மேபி ஒரு 20-30, இது மோஸ்ட்லி எஸ்பிஐயில் இருக்கும்.
யாருக்கிட்ட இருக்கு, எங்க இருக்கு இந்த பணம்?
அடுத்தது வந்து எல்ஐசி ஆஃப் இந்தியாவில் இருக்கும். பாலிசி போட்டிருக்கிறாங்க, அது யாருக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இது வந்து அப்படியே கவர்மெண்ட் கையிலேயே இருக்கும். இப்போ கவர்மெண்ட் வந்து முன் வந்து சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் வந்து நாமினேஷன் பண்ணுங்க, நாங்கள் வந்து இது உங்களோட பணம், உங்களோட ரைட்டு, நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. இவ்வளவு பெரிய அமௌண்ட்டு சேர்ந்துருக்குன்னா எத்தனையோ ஆயிரம் மக்கள் வந்து ஒழுங்கான இன்ஃபர்மேஷன் அவங்க ஜென்ரேஷனுக்கு கொடுக்காம இருந்திருப்பாங்க. இது பேசும்போது ஒரு எங்கள் ஆஃபீஸ்லேயே நடந்த ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் பாண்டிச்சேரி பக்கத்தில் சின்ன கிராமத்தில் உள்ள ஒருத்தர், அவர் ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் போட்டிருக்கிறாரு. பெரிய அமௌண்ட் இல்லை, 3.5 lakhs 4 lakhs. அவர் சக்திக்கு சின்ன இதுக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கிறாரு, இறந்துட்டார். இப்போ இருக்கிற மாதிரி இப்போ ஆன்லைன் டிரான்சாக்ஷன் அதெல்லாம் கிடையாது, செக்கு தான் அனுப்புவாங்க. பாண்டிச்சேரி பக்கத்தில் சின்ன கிராமத்துக்கு செக் அனுப்புகிறாங்க, அது ரிட்டர்ன் வந்துடுது, அங்கே யாரும் இல்லை, கேட்கறதுக்கு கிளைம் பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்னு. 6 மாதம் ஆச்சு, கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. அப்போ அந்த சைடாக போகும்போது பாண்டிச்சேரி பக்கம் கிராமத்தில் போகும்போது நீங்கள் அங்கே தானே போறீங்க அப்படின்னு ஒருத்தர்கிட்ட கொடுத்து அனுப்புகிறாங்க. அங்கே போனால் ஒரு சின்ன இதில் ஒரு அம்மாவும் 2 சின்ன குழந்தைங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த செக் ரொம்ப தேவைப்படுது, ஏழ்மையில இருக்கிறாங்க, இது உதவி இருக்கும். ஆனால் அவங்களுக்கு சுத்தமாக இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னே தெரியல. இவர் போட்டிருக்கிறாரு, இவருக்கு பணம் வரும், நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு. அந்த பணம் வந்தோடனே அது ஒரு சின்ன பெட்டி கடை போட்டு அதை வந்து அவங்க யூஸ் பண்ணி அவங்களோட வாழ்க்கையை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. இது அவர் நல்லதும் செய்திருக்கிறாரு அவங்க ஃபேமிலிக்கு. ஆனால் அவங்க ஒய்ஃப்டையோ யார்கிட்டையுமே இன்ஃபர்மேஷன் கொடுக்கல.
இதுக்கு என்ன அடிப்படை காரணம் என்ன? அந்த இன்ஃபர்மேஷன், அந்த இதை பத்தின தகவல் கொடுக்காம இருக்கிறதுக்கான அடிப்படை காரணம் என்ன?
அடிப்படை காரணங்கள் பேசிக்கலி நம்ம கம்யூனிகேஷன் கேப்பு ஒன்று யாருக்கும் சொல்கிறது இல்லை. இன்னொன்று வந்து நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது கூட இருக்கலாம். இப்போ நம்ம நிறைய பார்த்துருக்குறோம், ஒரு 60 ரிட்டையர் ஆன உடனே பசங்க வந்து பேரண்ட்ஸை வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. ஸோ இவங்களுக்கும் ஒரு பயம் கூட இருக்கலாம், நம்ம எல்லாத்தையும் சொல்லி எல்லாம் கொடுத்துட்டோம்னா எல்லாத்தையும் வாங்கிட்டு நம்மளை அனுப்பிச்சி விட்ருவாங்களோ, அந்த பயத்தினால கூட சொல்லாமல் இருக்கலாம். ஸோ இது அவங்க
இல்லை தள்ளி போடுறது இருக்குமா, நம்ம காலம் இன்னும் வரலை, நம்ம இன்னும் ஒரு 10 20 25 வருஷம் இருக்க போகிறோம்னு நினைக்கிறது.
அதுவும் ஒரு காரணம். யாருக்குமே நமக்கு இவ்வளோ க்ளோஸாக இருக்கிறோம், டெத்து என்னன்னாலும் நமக்கு நடக்கலான்ற ஒரு தாட் இல்லாமல் இருக்கிறதும் ஒரு காரணம் தான். நம்பிக்கை இல்லாமல் இருக்குது, இன்னொன்று வந்து இப்படி நடக்கும்னு நினைக்காம இருக்குது.
ஸோ யாருக்கெல்லாம் இந்த லெகசி பிளானிங்ன்றது ரொம்ப முக்கியம்?
லெகசி பிளானிங் எல்லாருக்குமே அவசியம் தானே. இப்போ நீங்கள் ஒரு 30 வயசு இருக்கவரும் கூட இப்போ நம்ம நிறைய நியூஸஸ் பார்க்குறோம். 20 வயசு 30 வயசுக்காரங்களுக்கே நிறைய டிசீசஸ், ஹார்ட் அட்டாக் வருது, ஹாஸ்பிட்டலைசேஷன் நடக்குது, மெடிக்கல் இன்சூரன்சஸ் எடுத்து வச்சிருப்பாங்க. பட் இவர் மெடிக்கல் இன்சூரன்ஸ் அவங்க கம்பெனியில் இருக்கும், ஆனால் அவங்க ஒய்ஃபு பசங்களுக்கு தெரியாது. நீங்கள் யாரை ரீச் பண்ணணும், எப்படி நீங்கள் வந்து இதை கிளைம் பண்ணுறதுன்ற இன்ஃபர்மேஷன் அவங்க கொடுக்காம இருந்திருப்பாங்க. அதனால் நீங்கள் 60 வயசுல தான் இது வந்து எனக்கு ரிட்டையர்மெண்ட் அப்போ தான் எனக்கு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எப்போ இதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்போவுமே வந்து எனக்கு ஏதாவது ஆச்சு அப்படின்னா நீங்கள் யார்கிட்ட கான்டாக்ட் பண்ணணும், ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எனக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சி ஆச்சு இல்லை உங்களுக்கு அவசியம் ஆச்சுன்னா நீங்கள் யாரை கான்டாக்ட் பண்ணணும், நீங்கள் ஹாஸ்பிட்டலில் எப்படி ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்ரோச் பண்ணணும், இதெல்லாமே லேர்னிங் தான். இது வந்து எல்லாருக்கும் அவசியமானது ஒன்று.
என்னென்ன விஷயங்களை வந்து அவங்க மற்றவங்களுக்கு சொல்லணும்? ஒரு கணவன் அப்படின்னா மனைவி கிட்ட சொல்லி வைக்கிறது, மனைவி கணவன் அல்லது பெற்றோர்னா பிள்ளைகள்கிட்ட என்னென்ன விஷயங்களை வந்து அவங்க சொல்லி வைக்கணும்?
முக்கியமான விஷயம், அவங்க ஏதாவது லோன் எடுத்திருந்தாங்கன்னா சொல்லி வைக்கணும். இப்போ கிரெடிட் கார்டு லோன்ஸ் எல்லாருமே எடுக்கிறாங்க. அப்புறம் இஎம்ஐ வச்சுருப்பாங்க. இப்போ கார் இருக்கும், கார் இஎம்ஐஸ் இருக்கும்.
அது சொல்லாட்டியும் கூட கடன்காரங்க வந்துருவாங்களே.
ஆமாம், இப்போ நீங்கள் ஒரு ஏதாவது அன்ஃபார்ச்சுனேட் ஈவெண்ட் நடந்துச்சுன்னா 2 பேர் வருவாங்க வீட்டுக்கு. ஒருத்தர் வந்து பேங்கர், அதாவது பணம் கொடுத்தவன், நீ பணம் கொடுன்னு கேட்டு வருவான். இன்னொருத்தன் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் வருவான். நீங்கள் ஏதாவது டேர்ம் இன்சூரன்ஸோ ஏதாவது பாலிசி போடுங்கன்னா பணம் கொடுக்கறதுக்கு வருவாங்க. 2 பேர் வந்து நிச்சயமாக வருவாங்க. ஸோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து எதில் நிறைய வேணும் அப்படின்னு. உங்களை இஎம்ஐயில் கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் ஜாஸ்தி பண்ணீங்கன்னா பணம் கொடுக்குறவங்க ஜாஸ்தி வருவாங்க, பணம் கேட்குறவங்க கம்மி வருவான். ஸோ அது வந்து that choice வந்து நம்ம கையில் இருக்குது.
ஸோ என்னென்ன விஷயங்கள் 1 2 3 4 நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஒரு சராசரி மனிதன் என்னென்ன விஷயங்களை குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட சொல்லி வச்சிருக்கணும்?
லோன்ஸ் என்னென்ன லோன் எடுத்துருக்குறோன்னு முதல்ல சொல்லணும். அப்புறம் எல்லாருமே சின்ன சின்ன ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் அதெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க, எந்த பேங்க்ல இருக்குது அப்படின்னு சொல்லணும். இப்போ ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்திருப்பாங்க, நிறைய இதில் வந்து கம்பெனிஸே கொடுத்துருப்பாங்க. ஸோ எனக்கு வந்து இந்த கம்பெனியில் இப்போ எல்லாமே ஆன்லைன் இருக்கனால முன்னால் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் கூட கார்டு கொடுப்பாங்க. இப்போ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, வெறும் மெயிலில் ஒரு பேப்பர் வரும், ஃபோன் நம்பர் போட்டால் வரும்.
ஃபோன் நம்பர் போட்டால் போதும்.
இந்த இன்ஃபர்மேஷன்லாம் அவங்களுக்கு சொல்லணும். In case of emergency medical, இல்லை நீ வெளியூர் போகிற, இப்போ இந்தியா ஃபுல்லாக நீங்கள் பாலிசி எடுத்தீங்கன்னா எல்லா ஹாஸ்பிட்டலுமே நீங்கள் ஆக்சஸ் பண்ணலாம். அப்போது ஒய்ஃபுக்கும் குழந்தைக்கும் தெரியணும். இப்போ என் பொண்ணே தேராதூனில் காலேஜில் இருக்கிற அவட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்கிறேன், உனக்கு இவ்வளோ உன்னுடைய பேங்க்கில் இருக்குது, உனக்கு இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது, உனக்கு தேவைன்னா நீ யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து சொல்லணும். லோன்ஸு, கிரெடிட் கார்ட்ஸு, உங்களோட fixed deposits, health insurance, term insurance ஏதாவது போட்டிருந்தீங்க அப்படின்னா இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி யார் யாரை ரீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஈஸியராக இருக்கும். இது 60 வயசு வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
இந்த இதையெல்லாம் ஒரே இடத்துல சேமித்து வைக்கிறதுக்கு இந்த இன்ஃபர்மேஷன், ஏன்னா நிறைய இருக்கும், நிறைய பேர்த்துக்கு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும், நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம பாஸ் ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதையெல்லாம் ஒரே இடத்துல வைக்கிறதுக்கு ஏதாவது சிஸ்டம் இருக்கா?
நமக்கு இப்போ ரொம்ப பெரிய பணக்காரங்கன்னா அதுக்குன்னு ஒரு எஸ்டேட் பிளானிங்னு வச்சுருப்பாங்க, ஒரு அட்வொகேட்டுன்னு வச்சுருப்பாங்க. பட் அது எல்லாராலையும் முடியாது அது. பட் முடிஞ்ச வரை இப்போ நடுத்தர மக்களுக்கு அந்தந்த பாலிசி அந்தந்த இதுக்கு நீங்கள் ஒரு ஃபோல்டரோ இல்லைன்னா ஒரு ஃபைலோ க்ரியேட் பண்ணி வச்சுக்கிறது பெட்டர் இருக்கும்.
லெகசி பிளானிங், அதாவது அடுத்தவங்களுக்கு நம்ம தெரிவிக்கிறது, அதை பிளான் பண்ணுறதுல நிறைய பேர் எங்கே தவறுறாங்கன்னு நமக்கு ஒரு புரிதல் வருதுன்னா, நமக்கு இன்னும் காலம் இருக்குது, அப்புறம் சொல்லிக்கலாம், இப்படி தள்ளி போட்டுட்டே வராங்க. திடீர்னு ஒரு அசம்பாவிதம் தவறிடுறாங்க. இதனால ஏற்படும் பெரிய பாதிப்புகள் என்ன? அந்த குடும்பத்தில் உள்ள மற்றவர்களுக்கு இவங்க அதை பிளானிங் பண்ணாமல் விடுறதுனால என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுது?
இப்போ என்னென்ன மாதிரி பாதிப்புகள்னா, இப்போ என்னுடைய கேஸ்லேயே நான் சொன்னேன். இப்போ எங்கள் அப்பா வந்து ஒரு பெரிய அக்ரிகல்ச்சர் லேண்டு வாங்கி வச்சுருந்துருக்குறாங்க. 50 வருஷமாக அதில் விவசாயம் நடந்திருக்கு, அதில் வந்து வருமானம் வந்திருக்கு. ஆனால் எங்கள் ஃபேமிலிக்கு இது வரைக்கும் எந்த பெனிஃபிட்டுமே இல்லை.
அவர் குத்தகைக்கு கொடுத்துருந்தாருங்களா?
ஆமாம். ஸோ இது வந்து இது அவங்க சொல்லியிருந்தாங்களோ இல்லைன்னா ஒழுங்காக இன்ஃபர்மேஷன் வந்துருந்துச்சுன்னா இது ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுடைய பேத்திக்கோ இல்லைன்னா யாருக்கோ யூஸ் ஆகிருந்திருக்கலாம். ஸோ ஏன்னா இது இந்த இன்ஃபர்மேஷன் பிளாக்னால தான் அந்த லேண்ட் அவ்வளோ பெருசு இருக்குது, யாருக்குமே யூஸ் இல்லை இன்னைக்கு வரைக்கும். ஸோ இதுதான் நமக்கு. அப்புறம் நம்ம அந்த இன்னும் பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்க ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கவங்க அவங்க ரொம்ப வறுமையில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு 3.5-4 லட்ச ரூபா பணம் வந்து ஒரு இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஆனால் அவங்களால அதை வந்து ஆக்சஸ் பண்ண முடியல. ஏன் முடியல அப்படின்னா இன்ஃபர்மேஷன் இல்லை. இப்போ அவர் வந்து சொல்லியிருந்திருக்கலாம், இந்த மாதிரி நான் ஒன்று பண்ணி வச்சிருக்கிறேன், எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா இந்த ஆஃபீஸை நீ ஃபோன் பண்ணி கேளு, இல்லை நீ போய் நேரில் போய் பார்த்து இவரை பார்த்து நீ பேசு அப்படின்னா அவங்களுக்கு 6 மாதம் வெயிட் பண்ணியிருந்திருக்க வேணாம்.
இதில் அந்த கம்பெனிகள் இவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறாங்க இல்லைங்களா, முதலீட்டாளர்கள், அந்த கம்பெனிஸ் வந்து என்னென்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க இப்படி ஒரு விஷயம் நடக்காம இருக்க? அதாவது ஒருத்தவங்க வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க, அவங்களோட பணம் நம்மகிட்ட இருக்கு, இப்போ வந்து அவர் திடீர்னு தவறிட்டாரு, இந்த பணம் உரியவர்களுக்கு செல்ல வேண்டும். ஸோ இந்த மாதிரி நடக்காம இருக்க நிதி நிறுவனங்கள் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருக்காங்க, அவங்களோட வாடிக்கையாளர்களுக்கு என்ன மாதிரியான சேவைகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க?
இப்போது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ ட்ரேடிங் பண்ணுறாங்க. இப்போ நம்மளே பார்த்துருந்துருப்போம், நிறைய ட்ரேடிங் நடக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துருக்கோம். அதுக்கு கவர்மெண்ட் என்ன ஸ்டெப் எடுத்துருக்குறாங்க அப்படின்னா குவார்டர்லி செட்டில்மெண்ட்டுன்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஜீரோதா அக்கௌண்ட்டில் ஒரு 10 லட்ச ரூபா வச்சுருக்கிறீங்க, ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் சடனாக தவறிட்டீங்களோ இல்லை ட்ரேட் பண்ணலை அப்படின்னா அந்த பணம் வந்து அங்கே இருக்காது, உங்களுடைய சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பை டிஃபால்ட்டாக வந்துடும். அந்த மாதிரி கவர்மெண்ட்டும் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம போன வாரம் நியூஸில் பார்த்த மாதிரி நம்ம Nirmala Sitharaman finance minister announcement பண்ணியிருக்கிறாங்க. அன்கிளைம்டு டெபாசிட்ஸ் இருக்குது, நீங்கள் வந்து கேளுங்க, உங்களுக்கு கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. பேங்க்ஸில் கேஒய்சி பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்கிறது அதுக்கு தான். இன்சிஸ்ட் பண்ணுறாங்க, உங்களுடைய நோ your கஸ்டமர்ஸில் உங்களை நாமினிஸ் போடுங்க, நாமினிஸ் போடலைன்னா இன்க்ளூட் பண்ணுங்க. இப்போ என் பேங்க் அக்கௌண்ட்டே ஒரு அக்கௌண்ட்டை வந்து இப்போ ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க, எதுக்குன்னா நாமினி கொடுக்கல அப்படின்னு. இப்போ நாமினி என் ஒய்ஃப்லாம் போட்டோன்னே இப்போ வந்து திருப்பியும் ரீஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் பல ஸ்டெப்ஸுக்கு எடுக்கிறாங்க. நீங்கள் வந்து நாமினிஸ் போடுங்க. இப்போ நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்க, டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்கன்னா ஆல்டர்னேட் நம்பர்னு கேட்டு வாங்கிக்கிறாங்க. உங்களோட நம்பர் இது, உங்களுடைய ஒய்ஃப் நம்பரோ இல்லைன்னா உங்கள் குழந்தைங்கள் நம்பரோன்னு ஆல்டர்னேட் நம்பர் வாங்கிட்டு இன்கேஸ் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ண முடியலன்னா அந்த நம்பரையும் ரீச் பண்ணுறாங்க, ஆல்டர்னேட் மெயிலும் பண்ணுறாங்க. அது மாதிரி நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க. இப்போ ஆன்லைன் கம்யூனிகேஷன்ஸு, ஃபோன்ஸு வந்தனால கம்யூனிகேஷன் மிஸ் பண்ணுறோடைய சான்சஸ் வந்து ரொம்ப கம்மி. பட் நம்மளுடைய வேலை வந்து கேஒய்சி பண்ணுறது, நாமினேஷன் கொடுக்கறது, ஃபேமிலிக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறது
நிதி கல்வியில சேமிக்கிறது, முதலீடு பண்றது மட்டும் முக்கியம் இல்லை, நமக்கு பிறகு என்ன அப்படிங்கிறது சரியான முறையில திட்டமிட்டு அதற்கான ஸ்டெப்ஸ் எடுக்கிறதும் முக்கியம்.
எடுக்கிறது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா நம்ம வாழ்ந்து இவ்வளோ நாள் சேமித்து வச்சது வந்து நம்ம யாருக்காக பண்ணோமோ அது யூஸ் இல்லாமல் ஆகிடும். என்ன நேயர்களே, நீங்கள் லெகசி பிளானிங் பண்ணிட்டீங்களா? பண்ணலைன்னா உண்டான ஆபத்துகளையும் நம்ம பார்த்தோம். இதை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, பதிலளிக்கிறோம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.